யோ, டீ சாப்பிடணும் போல இருக்கியா?
டீ சாப்பிடும் போல இருக்கா?
ம்.
அப்போ எழுபத்தி ரெண்டு டீக்கு போ.
யோ, நான் ஒரு டீ கேட்டா நீ என்ன எழுபத்தி ரெண்டு டீங்கிற?
ஓ, எழுபத்தி ரெண்டு டி நகர், நான் பஸ் நம்பரை சொன்னேன்.
அதை ஒழுங்கா சொல்லி தொலையா. சரி, எழுபத்தி ரெண்டு டீல போயிடுறோம்.
போய் டி நகருக்கு போய் நீ டீயா குடிக்க போற?
ஆ.
டி நகருக்கு போனா அருமையான காஃபி சாப்பிடணுமா?
ம். டி நகர்னு பேர் வச்சுக்கிறாங்க, அப்புறம் அங்கே போய் காப்பி சாப்பிடலான்ற.
டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சூப்பர் காஃபி ஷாப் ஒன்று இருக்கு.
ம்.
அங்க போய் காஃபி சாப்பிட்டோம்னா கொம கம கம கமன்னு மனமா இருக்குங்கய்யா.
ஓ, டி நகர் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இப்ப அதை மாத்திட்டாங்களா?
ம்.
ஓ, இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
யோ, ஏவிஎம் ஸ்டுடியோல இருக்கேன்யா.
ஏவிஎம்முக்கு உள்ள ஏவிஎம் கேண்டீன் இருக்குல்ல, நல்லா இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் அருமையா பண்ணிட்டாங்கய்யா.
ஆ. ஆமா. அப்படியா? ஆ.
ஆ, நீ போய் அங்க ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டா அருமையா இருக்குங்கய்யா.
வாயா போயா. ஓ, அந்த மாஸ்டர் மாத்திருப்பாங்கல்ல இப்போ.
மாத்தியாச்சியா?
வாயா வாயா.
க ப த ச ச ச க ப த ப த ப த.